இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் எல்லாமே நம்ம தோட்டத்தில் பறித்தது. இப்போ நேற்று தான் பறித்து வச்சேன். கொஞ்சம் காயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அரிசியில் வச்சுருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்துருக்குன்னு. பாப்பா சாப்பிட்றாங்க. பாப்பா எட்டந்தே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. இயற்கை விவசாயத்தில் கிடைச்ச பழம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பப்பாளி பழம் 4-5 பிடிங்கிட்டு வந்தோம். எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து பாதி சாப்பிட்டு பாதி வச்சுருக்கோம். சப்போட்டா பழம் இதுவுமே பார்த்திங்கன்னா தோட்டத்தில் விளைஞ்சது. அப்புறம் வந்து ஆரஞ்சு பழம் இது எல்லாமே வந்து தோட்டத்தில் விளைஞ்சது. தோல் தான் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஆனால் பழம் பார்த்திங்கன்னா உள்ளே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நம்ம இயற்கை விவசாயத்தில் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பழம் எல்லாமே வந்து நம்ம காய்கறியும் சரி பழமும் சரி எதுவுமே காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. எல்லாமே நம்ம தோட்டத்திலே விளையுது. அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் எல்லாமே அன்னன்னைக்கு வந்து நாங்கள் தேவையானதை மட்டும் பிடுங்கிட்டு வருவோம். நிறைய பிடுங்கிட்டு வந்து எதுக்கு வேஸ்ட்டு செய்ய அப்படின்ட்டு தேவையானதை மட்டும் அப்பப்போ பிடுங்கிக்கிடுவோம். கம்பு இப்போ வந்து மழை பெஞ்சதுனால அந்த அளவுக்கு வந்து செழிப்பாக இல்லை. கம்பு வந்து அப்படியே பிடுங்கி இதை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி நசுக்கி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.